புகழ் அனைத்தும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்றும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதத்திலிருந்து அதைவிட சிறப்புமிக்க ஒரு மாதத்தை நோக்கி நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஷஅபானுடைய மாதம் முடிந்து ரமலானுடைய மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அவருடைய புனிதமான அந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய நல் தௌஃபீக்கும், அந்த ரமலானில் இறைவனை அதிகம் அதிகமாக இபாதத் செய்து அவனுடைய அருளை பெற்ற நல்லோர்கள் சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே நம்மளை சேர்த்தருள் புரிவானாக. இந்த ரமலான் மாதம் வருவதற்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்லுவார்கள், புனிதமிக்க இந்த ரமலான் வர இருக்கின்றது. எனவே அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வை அடைந்து கொள்வதற்கு, இபாதத்துகளை அதிகப்படுத்துவதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். எனவே ஒரு மனிதன் கண்ணியத்தை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன், நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன், அந்த மதிப்பையும் மரியாதையும் பெறுவதற்குண்டான பல முயற்சிகளையும் அவன் செய்து கொண்டிருக்கின்றான். மதிப்புமிக்க பொருட்களை எல்லாம் வாங்கி சேகரித்துக் கொண்டு இதனால் நம்முடைய மதிப்பு உயர்ந்துவிடும் என்ற எண்ணத்தையும் மனிதன் மனதிலே ஏற்படுத்திக் கொள்கின்றார். அதனால் சில பேர்களை பார்த்தோம் என்று சொன்னால் நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடுகளை மாளிகைகளை கட்டுவார்கள். மக்களிடத்திலே மதிப்பு, நம்மளுடைய மதிப்பை உயர்த்த வேண்டும் என்பதற்காக. சில பேர்கள் மக்களிடத்திலே நம்முடைய மதிப்பை உயர்த்த வேண்டும் என்று உயர்ந்த ரக கார்களை வாங்குவார்கள், வாகனங்களை வாங்கி குவிப்பார்கள், உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். இப்படியெல்லாம் மனிதர்கள் மத்தியிலே நமக்கு உயர்ந்த மதிப்பு கண்ணியம் பெற வேண்டும் என்று மனிதர்கள் நினைப்பார்கள். ஆனால் உண்மையிலே மதிப்பு மரியாதை என்பது அல்லாஹ் எதில் அல்லாஹ் வைத்திருக்கவில்லை. காசு பணங்களிலே அல்லாஹ் மதிப்பை வைத்திருக்கவில்லை. மாளிகைகளிலே அல்லாஹ் மதிப்பை வைத்திருக்கவில்லை. சொகுசு பங்களாக்களிலேயோ சொகுசு கார்களிலே அல்லாஹ் மதிப்பு மரியாதையும் அல்லாஹ் வைத்திருக்கவில்லை. அதை விட அல்லாஹ் சொல்லுவான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், இந்த உலகம் உலகத்துடைய எத்தனை பொருட்கள் இருக்கிறதோ அத்தனை பொருட்களும் வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பிரமாண்டமான பொருட்கள் இது எல்லாம் ரப்பனுடைய பார்வையில் கொசுடைய ரெக்கைக்கு கூட சமம் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். அல்லாஹ் இந்த துன்யாவை மதித்திருந்தால், துன்யாவின் பக்கம் திரும்பி பார்த்திருந்தால், துன்யா ரப்பிடத்திலே உயர்வாக இருந்திருந்தால், அல்லாஹ் ஒரு பாவிகளுக்கு காபிர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீரை கூட அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டார். அப்ப இந்த துன்யா ரப்பிடத்திலே மதிப்பற்றது, அது எந்த விதமான மதிப்பும் ரப்பிடத்திலே கிடையாது. ஆனால் மனிதன் மதிப்பு மரியாதையை இந்த துன்யாவை கொண்டு அடைந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார். மதிப்பு இல்லாத ஒரு பொருளை கொண்டு அதை மதிப்பை தேடுகின்ற மனிதன் ஒரு பொழுதும் அதனுடைய உண்மையான மதிப்பை அடைந்து கொள்ள முடியாது. ரப்பிடத்திலே அதற்குண்டான மரியாதை கண்ணியம் என்பது துன்யாவை கொண்டல்ல, ஒரு மனிதனுடைய அமல்களை கொண்டு தான் அவனுக்கு மதிப்பு மரியாதை. கண்ணியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமல்களை கொண்டு தான் அல்லாஹ் தருகின்றார். செய்யக்கூடிய அமல்கள் உயர்வாக இருந்தால், ரப்புக்காக வேண்டி இருந்தால், அதிகமாக இருந்தால் அல்லாஹ் பிரியப்படுகின்றான், அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அதே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவனுக்கு சொருக்கம் அளவிற்கு அவனுக்கு உயர்ந்த பாக்கியங்கள் கிடைத்திருந்தாலும் காரூனை போன்று இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கசானாக்களை வைத்திருந்தாலும் சரி, ஃபிரௌனை போன்ற மிகப்பெரிய அரசாட்சிகளை கையிலே வைத்திருந்தாலும் சரி, அது எல்லாம் ரப்பிடத்திலே எந்த மதிப்பும் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ஃபிரௌனை அழித்தான். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. இதுல ஆட்சி அதிகாரம் என்பதிலே என்னிடத்திலே எந்த மதிப்பும் அற்றது என்பதை காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த ஃபிரௌனை அழித்து அவனுடைய உடலை இன்றும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். கைரோவிலே இன்றும் அவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களே, யார் உலகத்திலே மதிப்பு என்று தேடி ஓடுகின்றார்களோ, யார் அதிலே கண்ணியம் என்று தேடி ஓடுகின்றார்களோ, அதிலே அவர்களுக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லை. அதை ஃபிரௌனை பார்த்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே உலகத்திலே எவ்வளவு செல்வங்களை கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இருந்தாலும் சரி, ரப்பிடத்திலே முன்னோக்கி செல்கின்ற பொழுதுதான், அமல்களை செய்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு உயர்ந்த மதிப்பு மரியாதை அல்லாஹ் தருகிறார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மிக நீண்ட ஒரு இடத்திற்கு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு பரப்பளவுக்கு அவர்கள் இஸ்லாத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வளவு ஆட்சி அதிகாரத்தை செய்திருந்த பொழுது கூட உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு பட்டப்பெயரை சொல்லுவார்கள். முஸ்ஹப் என்பதாக அவர்கள் ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. முஸ்ஹப் என்று சொன்னால் குர்ஆனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன் அந்த வார்த்தை அவர்களுக்கு முஸ்ஹப் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அவர் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பார். எப்பொழுது பார்த்தாலும் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பார். இன்னைக்கு நமக்கு என்ன இல்லை? நேரம் இல்லை. குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லைங்க. குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்மளை கடந்து செல்கின்றது. 24 மணி நேரத்துல ஒரு 10 நிமிஷம் குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், மிகப்பெரிய பரப்பளவை ஆட்சி கொண்டவர்கள், அவர்களுக்கு எப்படி நேரம் கிடைத்தது? குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்களா? பார்க்கிறோம் சொல்லுவாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் குர்ஆனே இருக்கார், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்காரு. இவரு என்னது, இவர் என்று குர்ஆனோடு சேர்த்து சொல்லப்பட்டது. இவர் பெயரை முஸ்ஹாபி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் அவரிடத்தில் இருந்தால் கூட அவர்கள் அழுது கொண்டே இருப்பார்கள் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் ஆகிரத்தை நினைத்து, மௌத்தை நினைத்து, மறுமை வாழ்வை நினைத்து அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, நான் என்ன இன்னும் தயார் செய்து வைத்திருக்கவில்லை என்று அழுவார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்கள் அல்லவா? அவர்களும் அழுவார்கள். நான் ஏன் மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று அழுவார்கள். நான் என்ன செய்து விட்டேன், ரப்பிடத்திலே நான் என்ன பதில் சொல்ல போகின்றேன், அழுவார்கள். இன்னைக்கு நாம எந்த அமலும் செய்யல, எந்த பயமும் இல்லை, எந்த இரையச்சமும் இல்லை, நிம்மதியா இருக்கிறோம். ரப்பிடத்திலே போய் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை கூட ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்காமல் நம்முடைய வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய பெருமக்களே, நம்முடைய 12 மாதங்கள்ல 11 மாதங்களை நாம் எப்படியாவது நாம கழித்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய இந்த ரமலானிலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான் அந்த ரமலானை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தினார்கள் அந்த ரமலானை. இந்த ரமலான் நம்மிடத்திலே வருகின்ற பொழுது நம்மிடத்திலே எதிர்பார்க்க வருகின்றது இந்த ரமலான். இந்த அடியானை எப்படியாவது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும், இந்த அடியானுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவனாக இந்த அடியானுடைய பாவங்களை ஆக்கிவிட வேண்டும் என்று ரமலான் நம்மிடத்தில் வருகிறது. அதனால் தான் சொல்லுவார்கள், ரமலான் என்ற அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் கருக்குதல் என்ற ஒரு பெயர், அதாவது கரித்து விடுதல். என்னென்ன அது கரித்து விடுகிறது என்று சொன்னால் பாவங்களை எல்லாம் அது கரித்து விடுகின்றது, அழித்து விடுகின்றது, எரித்து விடுகிறது என்பதாக. அதனால் அதற்கு ரமலான் என்ற பெயரை சுட்டினார்கள். எனவே அந்த ரமலான் நம்மளை நோக்கி வருகின்றது. நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்காக வேண்டிய ரமலான் வருகிறது. அந்த ரமலானோடு நாம் தயாராக வேண்டும். இந்த ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மாற்றங்களை இது நமக்கு தந்து விடுகிறது என்று சொன்னால் சொல்வார்கள் பெருமக்கள், அந்த ஷஅபானுடைய கடைசி அசருடைய தொழுகை முடிக்கின்றோம். முடித்துவிட்டு ரமலானுடைய முதல் பிறையை பார்க்கின்றோம். முதல் பிறையை பார்த்து மக்ரிபு தொழுகின்றோம். அன்பிற்கு பெருமக்களே, அசர் தொழுதம் அல்லவா, அந்த அசர் தொழுகை ஷஅபானுடைய கடைசி அசர் தொழுகை, அதுவும் ஒரு பல்லு 4 ரக்கா தொழுதிருக்கிறோம். அதே போல ரமலானுடைய அந்த மக்ரிப் தொழுதம் அல்லவா, அந்த 3 ரக்காத் அந்த மக்ரிபுடைய ஒரு தொழுகைக்கும் அசருக்கு தொழுகைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதே நாளில் தான் நாம் அசர் தொழுதோம், அதே நாளில் தான். ஏன்னா பிறை தெரிந்ததற்கு பின்னால் ரமலான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறது. அதனால் எவ்வளவு பெரிய வித்தியாசம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரே ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால், ஒரு மக்ரிபை நிறைவேற்றினால் 70 மக்ரிபை நிறைவேற்றிய நன்மை உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரே ஒரு வசனத்தை ஓதினால் என்ன நன்மை ஷஅபானிலே கிடைக்குமோ அதை விட 70 மடங்கு. ஷஅபானிலே நீங்கள் என்ன தர்மங்கள் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட 70 மடங்கு ரமலானிலே. அப்படியே நம்முடைய அமல்களை எல்லாம் மாற்றி அதிகப்படியான நன்மைகளை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானிலே அள்ளி தருகின்றார். பெருமக்கள் சொல்வார்கள், மற்ற மாதங்களிலே கிள்ளி கொடுத்த ரப்பல் ஆலமீன் நன்மைகளை ரமலானிலே அள்ளி தருகின்றார். எனவே அந்த ரமலானை ஒரு பொழுது நாம் வீணடித்து விடக்கூடாது. ரமலானிலே நாம் எல்லா நேரங்களையும் எல்லாம் நம்முடைய வேலைகளை எல்லாம் கொஞ்சம் குறைத்து விட்டு அதிகமாக குர்ஆன் ஓதுவதற்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அதிகமாக தொழுகையை தொழுவதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நேரங்களும் ரமலானிலே கண்ணியமானது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு செகண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமானது என்பதை மறந்துவிடக்கூடாது. அது ஷஹீதுடைய அந்தஸ்தை எந்த அளவுக்கு ஷஹீத் இருக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன அந்தஸ்தை தருகின்றானோ அந்த அந்தஸ்தை காட்டிலும் இந்த ரமலானுக்கு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள் அல்லவா, இரண்டு பேர்கள் மௌத்தா ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒருவர் என்ன செய்கின்றார்? ஒரு வருஷத்துக்கு முன்பாக ஷஹீதாகின்றார். ஷஹீதாகி அவர் என்ன செய்கின்றார்? மரணித்து விடுகின்றார். இரண்டாவதாக மனிதர் ஒரு வருடம் கழித்து மௌத்தாகி விடுகின்றார். ஷஹீதாகவில்லை, சாதாரணமாக மௌத்தாகி விடுகின்றார். இன்னொருவருடைய கனவுகளை பார்க்கின்ற பொழுது சொல்லப்படுகிறது, யார் ஷஹீதானாரோ அவர் இரண்டாவதாக சொர்க்கத்தில் நுழைகின்றார். ஒரு வருஷத்திற்கு பின்னால் மௌத்தானார் அல்லவா, அவர் முதன் முதலாக சொர்க்கத்தில் நுழைய செய்கின்றார். ஷஹீதிற்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தை தருகின்றார். கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியம் அவருக்கு. அவர் மௌத்தாவானாலும் மௌத்தானவர் என்று சொல்லக்கூடாது, அவருக்கு ரிசுக்கை நாம் தருகின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்தாலும் கூட அவரையே முந்தி ஒரு மனிதர் சொர்க்கத்திற்குள்ளே செல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு ரமலான் அதிகமாக அவரை விட இவர் ஒரு ரமலானை அதிகமாக கடந்திருக்கின்றார்.
அந்த அதிகமான அந்த ரமலானிலே அதிகமாக இபாதத் செய்திருக்கிறார் அல்லவா, அந்த இபாதத்தின் காரணமாக ரமலான் இந்த ஷஹீதை காட்டில்
முன்னால் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். எனவே அந்த ரமலான் வருகின்ற அந்த ரமலானை நல்ல முறையிலே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். இரண்டு பேருக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்தை, இரண்டு பேருக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்தை அல்லாஹ் தருகின்றார். இரண்டு மனிதருக்கு அல்ல, ஒன்று குர்ஆனுக்கும் நோன்புக்கும். குர்ஆனுக்கு அல்லாஹ் ஷஃபாஅத்துடைய தகுதி அல்லாஹ் தருகின்றார். குர்ஆன் ரப்பிடத்திலே வாதாடும், யா அல்லாஹ் இந்த மனுஷனை காலை இரவாக ஒதுக்கிட்டே இருந்தான், இந்த மனிதனை நீ ஒரு பொழுதும் நரகத்திற்கு அனுப்பக்கூடாது, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று ரப்பிடத்திலே அந்த குர்ஆன் என்ன செய்யும்? வாதாடும். அதே போன்று நோன்பும் இருக்கிறது. நல்ல முறையில் அந்த நோன்பை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால், வீண் விளையாட்டுகளில் இந்த நோன்பை நாம் வீணடிக்காமல், ஏனைய மாதங்களை போன்று வீணடித்து விடாமல், ஏதோ நோன்பு வைத்தோம் என்று நாம் இல்லாமல் அதிலே மிக கவனமாக இருந்து நோன்புடைய காலங்களிலே எந்த விதமான ஹராமான காரியங்களும் ஈடுபடாமல், பாவமான செயல்களில் ஈடுபடாமல், அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பிருந்து அதிகம் அதிகமாக இபாதத் செய்து ரப்பை வணங்கி அந்த ரமலானை சலாமத்தாக நாம் அனுப்புகின்ற பொழுது அந்த ரமலான் நோன்பு என்ன செய்யும் தெரியுமா? இந்த அடியானை ரப்பிடத்திலே ஷஃபாஅத் செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அப்படிப்பட்ட நற்பாக்கியங்களை கொண்டு வரக்கூடிய இந்த ரமலான் நம்மளை நோக்கி வருகிறது. எனவே அதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் நாம் தயாராக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு இலவசங்கள் என்று ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டால் அதற்காக வேண்டி நாம் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்து விடுகிறார்.
எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு என்ன செய்யறோம்? அந்த எப்படியாவது அந்த இலவசத்தை வாங்கிடணும் அப்படின்னு மணிக்கணக்கானாலும் பரவாயில்ல, கால் கடுக்க நின்றாலும் பரவாயில்ல, அதை எப்படியாவது வாங்கிடணும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? அல்லாஹ் இலவசமாக இந்த ரமலானை உங்களுக்கு நன்மைகளை வாரி வாரி தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதற்கு நாம் எவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டும். உண்மையிலே அழியாத ஒரு பாக்கியத்தை, நற்பாக்கியத்தை, நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். அதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை முயற்சி அதிகம் அதிகமாக இந்த ரமலானிலே அதிகம் இபாதத் செய்து ரப்பிடத்திலே உயர்ந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக, அந்தஸ்து மிக்கவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.